இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தேர்தலுக்கும் சில சங்கிகளும் சில நாதாரிகளும் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். பல வரலாறு கொண்ட இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. எப்பேற்பட்ட ஒரு வந்தாலும் இந்த இதை இயக்கத்தை அழிக்க முடியாது. ஏனென்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிடாத தோல்வியும் இல்லை, பார்க்காத வெற்றியும் இல்லை. அதே போன்று இன்றைக்கு திருவிழா, அதாவது கோயிலில் திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும்போது ஒவ்வொரு கடைங்க அப்பப்போ அப்பப்போ முளைக்கும். திருவிழா முடிஞ்ச உடனே எல்லா கடையும் காணாம போயிடும். அதே போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவிழாவிலையும் சில கட்சிகள் இதை ஒழிப்போம், அதை ஒழிப்போம், திமுக ஒழிப்போம், தளபதி ஒழிப்போம் வருவாங்க. எல்லாம் கேட்டுப்பாங்க, அவங்களும் எதனா கொடுப்பாங்க. வாக்களிக்கிறதுக்கு முன்னால் அருமை தாய்மார்களே, வாக்களிப்பதற்கு முன்னால் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நமக்கான யார், மக்களுக்காக பணியாற்றக்கூடிய தலைவர் யார் என்பதை ஒரு கணம் சிந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே சிறைச்சாலைக்கு சென்ற போது அங்கே ஒரு அருள் என்ற அதிகாரி அண்ணா அவர்களின் தோளில் கிடந்த துண்டை லட்டிலே தூக்கி நீதான் அந்த அண்ணாதுரையா என்று கேட்ட அதிகாரி இன்றைக்கு மறைந்து விட்டார். ஆனால் அறிஞர் அண்ணாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். அதே போல் தந்தை பெரியார் அவர்கள் மகளிருக்காக, மக்களின் முன்னேற்றத்திற்காக போராடிய போது செருப்பை கொண்டு வீசிய அதிகாரி மறைந்து விட்டார். இன்றைக்கு தந்தை பெரியாரை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே போற்றிக் கொண்டிருக்கின்றது. அதே போல் தலைவர் கலைஞர் அவர்களை கதற கதற கையை பிடித்து இழுத்து அவருடைய உணர்வுகளை கூட மதிக்காமல் உயிர் போக அளவுக்கு போலீஸ் அதிகாரிகள் விமான நிலையத்தை அடித்தார்கள், தரதரவென்று இழுத்து சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். அந்த அதிகாரிகள் எல்லாம் மறந்து விட்டார், மறைந்து விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இதய தெய்வமாக தலைவர் கலைஞர் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி ஆரம்பித்து தலைவர் எப்படி உழைத்தாரோ அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் நமக்கு நாமே என திட்டத்தை கொண்டு வந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை ஈர்த்து மாபெரும் தலைவர் கலைஞருக்கு அப்புறம் தளபதி அவரிடம் பொறுப்பை ஒப்படைத்தார்கள். தளபதி அவர்களை விசா கொடுமையில் பயங்கரமான ஒரு தாக்குதலுக்கு ஆளாகி கண்ணம் அதுக்கு அவருக்காக ஒரு சிட்டி பாபு உயிரை விட்டார்கள். ஏன் இதையெல்லாம் சொல்லுகின்றேன் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வரலாறு உண்டு. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பொது ஒவ்வொரு தேர்தலுக்கும் சில சங்கிகளும் சில நாதாரிகளும் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். பல வரலாறு கொண்ட இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. எப்பேற்பட்ட ஒரு வந்தாலும் இந்த இதை இயக்கத்தை அழிக்க முடியாது. ஏனென்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிடாத தோல்வியும் இல்லை, பார்க்காத வெற்றியும் இல்லை. அதே போன்று இன்றைக்கு திருவிழா, அதாவது கோயிலில் திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும்போது ஒவ்வொரு கடைங்க அப்பப்போ அப்பப்போ முளைக்கும். திருவிழா முடிஞ்ச உடனே எல்லா கடையும் காணாமல் போயிடும். அதே போல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருவிழாவிலையும் சில கட்சிகள் இதை ஒழிப்பேன், அதை ஒழிப்பேன், திமுக ஒழிப்பேன், தளபதி ஒழிப்பேன்னு வருவாங்க. எல்லாம் கேட்டுப்பாங்க, அவங்களும் எதனா கொடுப்பாங்க. வாக்களிக்கிறதுக்கு முன்னால் அருமை தாய்மார்களே, வாக்களிப்பதற்கு முன்னால் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நமக்கான யார், மக்களுக்காக பணியாற்றக்கூடிய தலைவர் யார் என்பதை ஒரு கணம் சிந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர வேண்டும். உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை அளிக்க வேண்டும். அதற்காக உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே, வியாபார பெருமக்களே, நடிமநிலையாளர்களே, உங்கள் அனைவர்களின் பாதங்களில் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். மறந்தும் இருந்தால் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் நம் இதயத்தில் என்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிற ஒரே சின்னம் உதயசூரியன். வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி.